ஆறு மாதத்திற்குள்ளாக மொத்த பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துச்சு.
ஓகே.
என் வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்துச்சு, இதை இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணார் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு வேணும் அப்படின்னாலுமே பகல் பொழுது நான் சும்மாவே இருந்துட்டு நைட்டு ஒரு மணி நேரம் என்ன ப்ரிடிக்ஷன் என்ன ஓடுதுன்னு அதை மானிட்டர் பண்ணிட்டு இப்போ எங்க குறி வச்சா இந்த பணம் நமக்கு வரும்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்ல நான் எய்ம் பண்ணி அடிச்சா அடுத்த நாள் விடியறதுக்குள்ள என் அக்கௌண்ட் நான் லாகின் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தூங்கிட்டேன்னா கூட மூணு முழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது என் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் வந்துடும். மூன்றாம் உலகப்போர் நடக்கும் வரும் அப்படின்னு நான் ப்ரிடிக்ஷன்ல வச்சிருக்கேன். அது வந்துருச்சு அப்படின்னா நான் கொடுத்த எட்டுக்கு எட்டுமே நிறைவேறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இருநூறு வருடத்திற்கு பிறகு இந்த பூமியில ஒரு நிகழ்வு நடக்கும் இல்லையா, அதனுடைய ப்ரிடிக்ஷனும் என்னுடைய கிஃப்டா நான் உள்ள வச்சிருக்கேன். நீங்க படிக்கணும், உங்களுக்கு ஒரு ஞாபக சக்தி வரணும் அப்படின்னா நீங்க வந்து அடிப்பிரதட்சணை பண்ணணும். அடிப்பிரதட்சணைக்கு என்ன சக்தி இருக்குன்னா, நீங்க வேணா நடந்து பாருங்க. உங்க வீட்டுல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல நீங்க அடிப்பிரதட்சணை கண்ணை மூடிட்டு நடங்க. மூ ரெண்டாவது ஸ்டெப் வைக்கும்போது கீழே விழுந்துட்டீங்க.
Sri Varahi T V நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், Jothidam, வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட கேளக்கிய சித்தர் தேவஸ்தானம் நிறுவனர் மற்றும் தலைவர் Ashoka Astro அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
கேளக்கிய சித்தர் நமோ நமோ.
சார், இப்ப நீங்க வந்து பிசினஸ்ல நிறைய லாஸ் ஆயிட்டேன், கடன் ஆயிட்டேன் அப்படிங்கும்போது நீங்க தற்கொலைக்கான முடிவு போகும்போது கேளக்கிய சித்தரை வழிபட்டு எத்தனை நாளுக்குள்ள உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாயி உங்களுடைய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆறு மாதத்திற்குள்ளாக மொத்த பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துச்சு.
ஓகே.
என் வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்துச்சு, இதை இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணார் அப்படின்னா, நான் ஜோதிடரா இருந்தேன். நான் Jothidam படிச்சேன். ஆனா இதை வந்து ப்ரொஃபஷனலா நான் எடுக்கல.
ம்.
ஏன்னா நான் பிசினஸ் மேன் அப்படிங்கிறங்காட்டி எனக்காக நான் இப்ப சில விஷயங்களை தெரிஞ்சு படிச்சு வச்சிருந்தேன்.
ஓகே. ம். ம்.
இப்போ உங்களையுமே என்ன மாதிரி நீங்க பல ஜோதிட இன்டர்வியூ பண்ணீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாலேஜ் உங்களுக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
பட் நீங்களும் ஆஸ்ட்ராலஜரா போக மாட்டீங்க. ஸோ இப்படிதான் நான் எனக்கான அறிவு இருந்துச்சு.
ம்.
அதை நான் என்னைக்கும் பிசினஸ்க்காக Astrology யை நான் கன்வெர்ட் பண்ணதே இல்லை.
ஓகே. ம்.
அப்புறம் ஒரு நாள் இவர் வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு தடவை நமக்கு தான் ப்ரிடி நான் அக்யூ ப்ரிடிக்ட் பண்ணா அக்யூரேட்டா இருக்கும். இந்த இது இந்த டேலண்ட் எனக்கு இயல்பாகவே இருந்தது.
ம்.
நான் என்ன பண்ணேன், அப்புறம் ஷேர் மார்க்கெட்ல இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், இது வந்து மாறும், இது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்றேன்.
ம். ம்.
ப்ரிடிக்ட் பண்ணிட்டு அதுல நான் இன்வெஸ்ட் பண்றேன். இன்வெஸ்ட் பண்ணிட்டு காத்திருக்கேன். அடுத்த நாள் அந்த ஷேர் வேல்யூ எல்லாமே ஏறுது.
ம்.
திரும்ப எனக்கு லாபம் நிறைய வருது.
ம்.
திரும்ப அதை ரீப்ரிடிக்ட் பண்றேன்.
ம்.
இப்படியே அதாவது என்னன்னா, நான் ஒரு வேலைக்கு போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு என்னால சம்பாரிச்சிருக்கவே முடியாது.
ஓகே.
நான் என்னைக்கு இந்த ப்ரிடிக்டை கரெக்டா புடிச்சனோ, அந்த ப்ரிடிக்ஷனை கரெக்டா புடிச்சனோ, இப்ப எனக்கு பணம் வந்துட்டே இருக்கு.
ம்.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருச்சு.
ம்.
யாருக்கிட்டையும் இவர் எப்படி என் வாழ்க்கையை மாத்தினாருன்னு நான் சொல்லலை இது வரைக்குமே, இந்த சேனல்ல தான் சொல்றேன்.
ம். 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 ம்.
அதன் பிறகு இப்ப எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு வேணும் அப்படின்னாலுமே பகல் பொழுது நான் சும்மாவே இருந்துட்டு நைட்டு ஒரு மணி நேரம் என்ன ப்ரிடிக்ஷன் என்ன ஓடுதுன்னு அதை மானிட்டர் பண்ணிட்டு இப்போ எங்க குறி வச்சா இந்த பணம் நமக்கு வரும்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்ல நான் எய்ம் பண்ணி அடிச்சா அடுத்த நாள் விடியறதுக்குள்ள என் அக்கௌண்ட் நான் லாகின் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தூங்கிட்டேன்னா கூட மூணு முழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது என் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் வந்துடும்.
ம். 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 ம்.
ஸோ என்ன, இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட மாடு மாதிரி உழைச்சேனே சொல்லுவோம்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு ப்ரிடிக்ஷன் அக்யூரேட்டா ப்ரிடிக்ட் பண்ணி இது எனக்கு பணம் வருமா, இது ஏறுமா, இது இறங்குமா அப்படிங்கிற எல்லாமே நடக்குது.
ம்.
மோடி ஆட்சிக்கு மீண்டும் வருவார் அப்படின்னு மூன்று மாதத்துக்கு முன்னாவே என் சேனல்ல நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
இப்பவும் ஆனா ஒன்னே ஒண்ணு இந்த இடத்துக்கு பதிவு செய்ய விரும்புறேன். இனி நான் யாருக்கும் ஜாதகம் பார்ப்பது இல்லை, நோ கன்சல்டேஷன்.
ஓஹோ!
நான் யாருக்கும் இனி என்னைய தொடர்பு கொண்டாலும் நான் யாருக்கும் ஜாதகம் பார்க்கறதா இல்லை.
ம். ம். ம்.
என் வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்துச்சுன்னா நான் இப்படி இந்த வழிமுறையை பின்பற்றி என் பிரச்சனைகளை நான் தீர்த்துக்கிட்டேன்.
ம்.
என்னுடைய பக்கங்கள்ல, ஃபேஸ்புக் பக்கங்கள்ல மோடி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவாருன்னு போட்டிருந்தேன், டிஎம்கே மீண்டும் வரும் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ம்.
இன்னைக்கு தேதிக்கு தங்கம் விலை இந்த அளவுக்கு இருக்கு இல்லையா, இதை நான் ஆறு மாதத்திற்கு முன்னாவே குறிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி மூன்றாம் உல இதெல்லாம் நான் குடிச்சது கிட்டத்தட்ட ஒரு எட்டு ப்ரிடிக்ஷன்ல ஏழு நிறைவேறிடுச்சு. ஒன்னே ஒண்ணு மட்டும் இன்னும் நிறைவேறல. என்னன்னா மூன்றாம் உலகப்போர் நடக்கும் வரும் அப்படின்னு நான் ப்ரிடிக்ஷன்ல வச்சிருக்கேன்.
ம்.
அது வந்துருச்சு அப்படின்னா நான் கொடுத்த எட்டுக்கு எட்டுமே நிறைவேறிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்த மக்கள் ஜோதிடத்தை என்னுடைய அணுகுமுறை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓகே. ம். ம்.
நான் என்ன சொன்னாலும் சயின்ஸ் பேசிஸ்ல அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். இந்த கிரகம் எல்லாம் இந்த இடத்துல இருக்கு, இது இப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ரிசல்ட் வரும்.
ம். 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 ம்.
நீங்க ஒரு ஏட்டு சுரக்காய அதை பாக்குற மாதிரி இல்லாம உண்மையாலுமே சனினா என்ன, அது என்ன கிரகம், அது என்ன தன்மை, அது உங்க வாழ்க்கையில எப்படி மாத்துது, ஜோதிடம்னா என்ன, இதை தான் மக்களுக்கு நான் எளிமையா சொல்லி கொடுத்தேன்.
ம்.
இது எனக்கு இது மக்கள் மத்தியில நல்லாவே ரீச் ஆச்சு.
ஓகே. இப்ப நீங்க ஜோதிடம் பார்க்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
என்னைக்கு நான் கேளக்கியர் சித்தருக்காக பணி செய்ய வந்துட்டனோ இப்ப எனக்கு அதிகமா இருக்கிறது இந்த கோவில் பணி தான்.
ம்.
இந்த கோவிலை கட்டி முடிக்கணும்.
ம்.
கட்டி முடிச்சுட்டேன் அப்படின்னா அவரு சொன்ன வாக்கை அவர் காப்பாத்திட்டாரு. நான் சொன்ன வாக்கை இந்த கோயில் கட்டி முடிச்சாதான் காப்பாற்ற முடியும்.
ம்.
மீண்டும் நான் ஜோதிடத்துக்குள்ளேயே போயிட்டேன்னா இவரை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற வேலையை நான் கீழே போட்டுருவேன்.
ம்.
என் மனைவி சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இப்பதான் ட்ரெண்ட்ல இருக்கீங்க, நீங்க கன்சல்டேஷன் எடுங்க, மூணு வருஷம் கழிச்சு கேளக்கியர் சித்தருக்கான கோயில் கட்டிக்கலாம்.
ம்.
புத்திப்படி இது சரியான ஆலோசனை, நாம சம்பாரிச்சுக்கலாம், ஓகேங்களா.
ம்.
ஆனா மனசாட்சிப்படி இது தப்பு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேங்கிற இதுவே கேளக்கியர் எனக்கு கொடுத்த ஒரு பிச்சைன்னு சொல்லலாம், அனுகிரகம்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அப்ப இன்னைக்கு இந்த தேதிக்கு நான் இதை பணமா கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இப்ப நான் பணத்தை தேடி போயிட்டேன் அப்படின்னா அவர் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை இந்த இடத்துக்கு வீணா போயிடும்.
ம். ம்.
என் வேலை இங்க என்ன அப்படின்னா, என்ன மாதிரி தற்கொலைக்கு நேரா போறவங்கள திருப்பி அவங்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கறது மட்டும்தான் என் வாழ்க்கையோட லட்சியம். அதற்கு இந்த கேளக்கியருக்கான ஒரு கோவில் கட்டிட்டேன் அப்படின்னா இங்க எத்தனையோ பேர் வந்து நன்மை அடைஞ்சிருவாங்க. அந்த சரியாகிற மொத்த புண்ணியத்திலையும் பங்கு எனக்கு உண்டு. இந்த புண்ணியமே என்னை வாழ வைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இனிமேல் தான் நான் பாவம் செய்ய போறது இல்லை, நான் பண்ண எந்த தப்பையும் நான் ரிப்பீட் பண்ண போறதில்லை. இப்ப நான் ஆன்மீகத்துக்குள்ள என்ட்ரி ஆயிட்டேன். என்னை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இந்த பிரபஞ்சத்திற்கும் உண்டு. ஓகே, நான் என் வாழ்க்கையை சீரமைச்சிட்டேன். அதனால இனி நான் வந்து கிழக்கியருக்கான ஒரு வேலையை மட்டும்தான் செய்ய போறேன். என் வாழ்க்கையில பெருசா லட்சியம் ஒண்ணுமே இல்லை. இந்த கோயில் கட்டுறதான் என் லட்சியம். அதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன். என்ன கேட்டா நான் வாழ்ந்தே முடிச்சுட்டேன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே,
அதனால நான் பரிபூரணமா இருக்கேன் இப்ப.
ஓகே சார், இப்ப நான்கு மாசத்துக்கு முன்னாடி நீங்க கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்த நீங்க இப்போ நீங்க கோவிலே கட்டிட்டீங்க. சோ நாலு மாசம் அந்த ப்ராசஸ் பத்தி நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. எப்படி இவ்வளோ சீக்கிரமா அந்த கோவில் உங்களால கட்ட முடிஞ்சது அப்படிங்கறதையும் நீங்க சொல்லுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், கற்கோவில் கட்டணும் இங்க டைம் ஆகும். நான் என்ன நினைச்சேன்னா மக்களுக்கு சீக்கிரமாக ஐயாவை கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லேண்ட் வாங்கணும், அதன் பிறகு ஒரு ஷெட்டு போட்டுருவோம். ஏன்னா ஷெட்டு போட்டு நீங்க சிலை பிரதிஷ்டை பண்றதுங்கிறது ஈஸியான வேலை. கட்டடம் கட்டணும் அப்படின்னா இதுக்கு மூணு வருஷம் டைம் ஆகும். வேண்டாம், நம்ம ஷெட்டே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு போட்டு திரும்ப பார்க்கிங் டைல்ஸ் ஒட்டி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கோம். பரப்பளவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் பரப்பளவுல இந்த தியான பீடம் வந்து ஸ்தாபிச்சிருக்கோம். இந்த எல்லா வேலையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாங்க ஒரு எழுபது நாட்குள்ள செஞ்சிருக்கோம். எழுபதே நாள், எழுபது நாட்குள்ள இந்த மொத்த வேலையும் முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு டிபார்ட்மெண்ட் கிட்ட நாங்க கையெழுத்து வாங்கியிருக்கோம். இது எல்லாமே இப்போ என் கைவசம். நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல நெட்வொர்க் கேட்டாலும் ரெஃபரன்ஸ் கேட்டாலும் என்னால செய்ய முடியும். கேளக்கியருங்கிற பேர் சொன்னாலே நம்ம ஃபங்க்ஷனுக்கே எங்க கலெக்டர் நாங்க இன்வைட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு கேட்ட உடனேயுமே அப்ரூவல் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய Miracle இந்த kelakkiyar siddhar பண்ணி கொடுத்தார். ரெண்டாவது, நிறைய பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைச்சது. அவர்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் நடந்துச்சு. சென்னையில மட்டுமே இது வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை மீட்டிங் நடத்தியிருக்கோம். ரெண்டு தடவையுமே ஆயிரம் பேருக்கு அதிகமான மக்கள் தான் வந்தாங்க. தமிழ்நாட்டுல ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேயே எட்டு மாவட்டங்கள்ல மீட்டிங் நடத்திருக்கோம். அந்த கேளக்கியர் சித்தருக்காக ஒரு கூட்டம் நடத்தியிருக்கோம். அந்த எல்லா கூட்டத்திற்கும் ஆயிரத்துக்கு அதிகமான மக்கள் தான். எங்க ஈரோட்ல நடத்தினப்ப எங்க ஊரே ஸ்தம்பிச்சு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் வந்தாங்க. ஒரு கோவில்ல நாங்க ஒரு மீட்டிங் வச்சிருந்தோம். அந்த கோவிலுக்கு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன ஒரு தனி மனிதர் ஒரு தனி மனிதருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டமா, என்ன நடக்குது இங்க, அவங்களுக்கு எல்லாம் புதுசு, என்ன நடக்குது அப்படின்னு. எல்லாருக்கும் இது புதுசு. நேற்று வரைக்கும் சாதாரணமாக இருந்த உங்க வாழ்க்கை இன்னைக்கு வந்து விஸ்வ ரூபமா மாறுது. இதற்கு காரணம் கேளக்கியர்.
எனக்கு இதுல இன்னொரு பெரிய கஷ்டமான விஷயம் என்னன்னா, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க வீட்லயே மந்திரம் சொன்னாலே நீங்க எல் கேட்டது எல்லாமே கிடைக்குது.
ம்.
இவன் எதுக்கு கோயிலுக்கு வரணும் அப்படின்னா, இதை தாண்டி ஒரு பெரிய அற்புதம் கோயில்ல நிகழ்ந்தா மட்டும்தான் இவங்க டிராவல் பண்ணி வந்ததுக்கே ஒர்த்.
ம்.
இல்லைன்னா அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
ம்.
அப்ப இந்த கோவிலை நாம ஒரு சாதாரண சிலையா இதை பிரதிஷ்டை பண்ணிட முடியாது.
ம்.
இந்த கோவிலை ஒரு மிகப்பெரிய சக்தி பிரளயமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆறு வருடம் இந்த ஜோதிடம் ஆகம விதிகள்லாம் படிச்சேன்.
ம்.
நான் என்னெல்லாம் படிச்சேனோ என்னுடைய மொத்த அறிவையும் இதுல உட்புகுத்தி இருக்கேன்.
ம். ம்.
இது வந்து ஒரு வைஃபை, இந்த வைஃபை அலை இந்த ரூம்குள்ள மட்டும் அடிக்கும். நான் வச்சிருக்கிற கேளக்கியருங்கிற வைஃபை பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அடிக்கும்.
ம்.
அந்த மண்ணுல நீங்க எங்க கால் வச்சாலும் உங்களுக்கு அந்த சக்தி உங்க உடம்புக்குள்ள ஊடுருவும்.
ஓகே.
இதற்கு நான் கேரண்டி.
ம். ஓகே. இப்ப கோவில்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு? அஹ் இப்ப ஜென்ரலா நம்ம ஜீவ சமாதிக்கு போனா சித்தர்கள் அப்படின்னாலே ஜீவ சமாதிகள் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். சோ அந்த கோவில்ல போனா என்ன மாதிரியான வைப், பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையுமே நீங்க சொல்லிடுங்க.
இப்ப நான் உங்களுக்கு சக்தி கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நான் சக்தியா இருக்கணும்.
ம்.
இந்த kelakkiyar siddhar சிலைக்கு இந்த விழாவிற்கு பேரே பாத்தீங்க அப்படின்னா kelakkiyar siddhar பிராண பிரதிஷ்டை விழா.
ம்.
பிராணன் அப்படின்னா உயிர் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த சிலைக்கு வந்து நம்ம உயிர் கொடுக்குறோம்.
ஓகே.
ஆஹ் இந்த சிலை எங்க நாம ஸ்தாபிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல இந்த சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
நீங்க கூகுள் மேப்ல kelakkiyar siddhar தேவஸ்தானம்னு அடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் வந்து வரும்.
ம்.
மே பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை இந்த கேளக்கியர் சித்தருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணணும். காலையில ஆறு மணியில இருந்து மகா யாகம் வளர்த்தி பிரதிஷ்டை ஆரம்பமைக்கப்படுது.
ஓகே. ம். ம்.
நீங்க ஒரு சிலைக்கு சக்தி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரங்கள், இந்த தந்திரங்கள் இது எல்லாமே அதர்வண வேதங்கள்ல உங்களுக்கு அதிகமா சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அதர்வண வேதத்துல இருந்து யாகம் வளர்த்தி அந்த சக்தி இந்த சிலைக்கு நாம கொடுக்குறோம்.
ம். ம்.
ரெண்டாவது, சிலைக்கு சக்தி கொடுக்கணும் அப்படின்னா அந்த சிலைக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா சக்தி மிகுந்த பொருட்களை வைப்பாங்க. அது வந்து இந்த பிரபஞ்சத்துல இருந்து சக்தி இழுக்கக்கூடியதா இருக்கணும்.
ம்ஹ்ம். ம்.
கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, திருநீரு. இந்த திருநீருமே கூட எங்களுடைய கோசாலையில நாங்களே உருவாக்குன கெமிக்கலே இல்லாத சுத்தமான திருநீரை உருவாக்கியிருக்கோம்.
ஓகே.
இது இல்லாம பதினோரு புண்ணிய நதிகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்படுறோம்.
ம். ம்.
ஆஹ் எங்க கோவில்ல பாத்தீங்கன்னா kelakkiyar siddhar சிலை, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல், இந்த மூணையும் கீழே வந்து காப்பர் கம்பி கொண்டு ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இது எதுக்காக அப்படின்னா இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சில பொருட்கள், மண்ணு, பாறைகள், சக்தி மிகுந்த முப்பத்தி ஐந்து மூலிகைகள், இது எல்லாமே சிலைக்கு அடியில பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்ஹ்ம்.
ஆஹ் தங்க நாணயம், ஐம்பொன் லோகம் எல்லாமே வச்சிருக்கோம்.
ம்.
இதை தாண்டி இருநூறு வருடத்திற்கு பிறகு இந்த பூமியில ஒரு நிகழ்வு நடக்கும் இல்லையா, அதனுடைய ப்ரிடிக்ஷனும் என்னுடைய கிஃப்டா நான் உள்ள வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
ஒருவேளை இந்த சிலையை ரெனோவேட் பண்றதுக்காக யாராவது எடுக்கிறாங்க, இந்த இடத்த மாத்துறாங்க அப்படின்னா அவங்க கையில இந்த டாக்குமெண்ட் கிடைக்கும் போது அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருநூறு வருடம் கழித்து இப்படி ஒரு மாற்றம் நடக்கும்னு ப்ரிடிக்ட் பண்ணி இந்த மாற்றத்தையும் உள்ள வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ஓஹோ! ம்.
அவங்களுக்கு இப்படி அசோகா அப்படின்னு ஒரு ஜோதிடர் இருந்தார் அப்படிங்கிற ஹிண்ட் கொடுக்கணும், அவங்க அதை வியந்து போகணும் அதை படிச்சு அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேலையை நுட்பமா நான் ப்ரிடிக்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கேன்.
ம். ம்ஹும்.
ரெண்டாவது, இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை இழுத்து அதை இரட்டை நந்திகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதன் பிறகு இந்த முருகனுடைய வேலுக்கு இந்த சக்தி பிரதிபலிக்கணும். இந்த வேல் மூலயமா வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த சக்தியானது அவர்கள் மேல தெரிக்கப்படணும்.
ம்.
இதுதான் விதி.
ஓகே.
இப்படிதான் இது ஒரு siddhar தியான பீடம், ஒரு கோவில் அப்படின்னு சொல்றதை விட என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பயிற்சி பட்டறை.
ம். ம்.
இந்த ஒர்க் ஷாப்ல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பூமியில நான் ஏன் பிறந்தேனே தெரியல, என்ன பண்றேன்னு தெரியல, நான் இந்த பூமிக்கு வேஸ்டா தான் இருக்கேன் அப்படின்னா இவங்க யூஸ்லெஸ்ஸா இருக்காங்க.
ம்.
ஒண்ணு, அதற்கு காரணம் இவங்க ஷேப்லெஸ்ஸா இருக்காங்க.
ம்.
ஒரு பொருளுக்கு ஷேப் இல்லை அப்படின்னா நீங்க அதை பிரயோகப்படுத்த முடியாது.
ம்.
இப்ப ஒரு தகடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இதை ஷேப்பை நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா, இதை ஒரு குண்டா வடிவத்துல நீங்க மாத்தி ஒரு பாத்திரமா மாத்திட்டீங்கன்னா இப்பதான் அதை யூஸ், அது தகரமா இருக்கிற வரைக்கும் அது யூஸ்லெஸ்.
ம். ம்.
இவ்வளவுதான் கேளக்கியருமே உங்க வாழ்க்கையில பண்றாரு.
ம்.
ஷேப்லெஸ்ஸா இருக்கிற உங்களுக்கு ஒரு ஷேப் கொடுக்குறாரு.
ம்.
இப்ப நீங்க யூஸ்லெஸ்ஸா இருக்கிற நீங்க யூஸ் ஆவீங்க. இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நிச்சயமா நடக்கும்.
ஓகே. ஓகே. பொதுவா இந்த siddhar வழிபாடு எல்லாமே வந்து சிவன் அவர்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இங்க குறிப்பா வேல் இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன சார்?
இந்த kelakkiyar siddhar என்பவர் ஈசனின் திருவடியை பின்பற்றி வந்தவர்.
ம். ஓகே.
ரெண்டாவது, நான் வந்து ஒரு மிகச்சிறந்த முருகனுடைய பக்தன்.
ம்.
என்னை அவர் தேர்வு பண்ணினதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ரெண்டாவது, இந்த தலைப்பாகைக்கும் அவரை நான் பாக்குறப்ப அவர் வந்து ஒயிட் கலர்ல தான் இந்த தலைப்பாகையை அணிஞ்சிருந்தார்.
ம். ஓகே.
நான் தான் முருகனுக்காக இந்த பச்சை கலர்ல இதை அணிஞ்சிருக்கேன்.
ம். ம்ஹும்.
ரெண்டாவது, நான் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுக்காகவும் நான் பச்சை கலர்ல இந்த அணிந்தேன்.
ம்.
ஆனா kelakkiyar siddhar வந்து வெள்ளை நிற தலைப்பாக தான் அணிஞ்சார்.
ம்.
அவர் வெள்ளை கலர்ல தான் ட்ரெஸ்ஸுமே போட்டிருந்தார். அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்ததுதான் ஒளியின் ரூபத்துல எனக்கு காட்சி கொடுத்தார்.
ம். ம்ஹும்.
எல்லா சித்தர்களுமே ஏதாவது ஒரு தெய்வத்தை முன்மொழிஞ்சு வந்தவர்களா தான் இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
போகர் எடுத்துட்டீங்க அப்படின்னா முருகனுடைய எல்லா சிறப்புகளையுமே அவர் தான் சொல்லியிருப்பார்.
ம். ம். ம்.
இவர் வந்து முருகனுடைய அவதாரம், ஈசனை தின் பின்பற்றி வந்தவர்.
ம்.
அதனால நந்தியும் வேலும் நம்மளுடைய kelakkiyar siddhar கோவில்ல இடம்பெற்றிருக்கு.
Okay sir. வேற இப்போ வந்து பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்க நடக்கும் சார்?
முருகனுடைய முருகனுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சஷ்டி வழிபாடு நடக்கும்.
ம்.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நடக்கும்.
ம். ம்.
kelakkiyar siddhar அப்படிங்கிறவர் அஷ்டமியில அளவு கடந்த சக்தியா இருக்கிறார்.
ஓஹோ.
இவர் அஷ்டமியில பாத்தீங்கன்னா எல்லா நடக்க முடியாத விஷயங்களையுமே அஷ்டமியில எனக்கு நடத்தி கொடுத்தார்.
ம்.
இந்த சிலை வடிக்கிறதுக்குமே நான் முதல்ல மகாபலிபுரத்துலதான் கொடுத்திருந்தேன், ஆர்டர் கொடுத்திருந்தேன்.
ம். ம்.
ஆனா அது அந்த வேலை நடக்கல. அதன் பிறகு எங்க ஊர்ல திருப்பூர்லயே ஒரு ஸ்தபதி கிடைச்சார்.
ம். ம்.
நான் உருவாக்குன அந்த படம் வரைஞ்சு முடிச்சேன் இல்லையா, அந்த படம் வரைஞ்சு முடிச்சது ஒரு அஷ்டமியில தான் நான் கம்ப்ளீட் பண்ணேன்.
ம்.
அதை கொண்டு போய் ஸ்தபதி கிட்ட கொடுக்கறதற்குமே, ஏன்னா இங்க கொடுத்து கேன்சல் ஆகி திரும்ப அதை திருப்பூருக்கு கொண்டு போய் அங்க கொடுத்து அவங்க ஓகே பண்றது அந்த நாள் அட்வான்ஸ் கொடுக்கறது அஷ்டமி.
ம்.
திரும்ப அவங்க சிலையை வடிச்சு முடிச்சு சார் நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டப்ப நான் போன நாள் அஷ்டமி.
ம். ம்.
திரும்ப நான் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு, நீங்க பாலிஷ் பண்ணிருங்க, பாலிஷ் பண்ணி பூஜை எல்லாம் முடிச்சு எனக்கு நீங்க டெலிவரி கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த டெலிவரி ஆட்டோ அனுப்பும் போதும் அந்த நாள் வந்து அஷ்டமி.
ம். ம்.
திரும்ப அந்த அந்த சிலையை கொண்டு வந்து முதல்ல ஜலவாசம் இருபத்தி நாலு நாள் வைக்கணும். அதன் பிறகு தானிய வாசம் இருபத்தி நாலு நாள் வைக்கணும்.
ம்.
நான் ஜலவாசம் முடிஞ்சு இருபத்தி நாலு நாள் கழிச்சு வெளியே எடுத்து ஐயாவை ஒரு போட்டோ ஷூட் பண்ணலாம், மக்களுக்கு போட்டோவை பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக் ஐயாவை போட்டோ ஷூட் பண்றோம்.
ம். ம். ம்.
அந்த நாள் வந்து அஷ்டமி. ஸோ எல்லாமே அஷ்டமி.
ம்.
ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை எனக்கு வாழ்க்கையில பெண்டிங்ல இருந்துச்சு.
ம்.
அந்த நாளுமே அஷ்டமியில முடிஞ்சது.
ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு அஷ்டமியில நாலு காரியங்கள் ஒரே ஃபடாஃபட்ல முடிஞ்சிச்சு.
ம்.
எனக்கு ஆச்சரியம்.
ஓகே. ம்.
நாலு மாதமா இந்த வேலை ஒரு எல்லளவு கூட மூவே ஆகல.
ம்ஹ்ம்.
இவ்வளவு வேலை செய்யறோம், இவ்வளவு உழைப்பு உழைக்கிறோம், எப்படி பலனே இல்லாம போச்சு.
ம்.
நாலு மாதமா நானே போராடிட்டு இருந்த உரியம் ஒரே ஒரு அஷ்டமியில நாளையும் நேர்கோட்டுல வச்சு முடிச்சார்.
ம்.
எனக்கு மிகச்சிறந்த ஆச்சரியம். சரி, புது நான் இப்பதான் புதுசாவே ஆபீஸ் போட்டிருக்கேன்.
ம்ஹ்ம்.
அந்த ஆபீஸ் போட்டு அந்த பூஜை நடத்துற நாள் அஷ்டமி.
ஓகே. ம்.
இது எல்லாமே கோ இன்சிடென்டா கனெக்ட் ஆச்சு. அப்பதான் இவர் ஏதோ சொல்ல வரார் இந்த அஷ்டமியில அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இப்பவும் நம்ம கோவில்ல அஷ்டமிக்குன்னு சிறப்பு வழிபாடு உண்டு.
ம். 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 ம்.
இது இல்லாம பிரதமை வழிபாடு உண்டு பௌர்ணமிக்கு அடுத்த நாள்.
ம். ம்ஹ்ம். ம்.
இது எதற்காக அப்படின்னா ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக சிறப்பாகவே இதை பண்றோம்.
ம். ம்.
நாலு மாதம் தொடர்ந்து இந்த பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஆட்டிசம் குறைபாடானது ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்.
ம்.
இது நாங்க டெஸ்ட் பண்ணியே ரிசல்ட் கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த குழந்தைங்கெல்லாம் ஒரு அட்டென்ஷனே கொடுக்காம இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ கூப்பிட்டாங்கன்னா திரும்பி பாக்குறாங்க, உட்காருனா உட்காடுறாங்க, நம்ம கண்ட்ரோல்ல இருக்காங்க.
ம்.
இந்த முன்னேற்றம் நாலு மாத காலங்கள்ல வந்திருக்கு.
ம். ம்.
இதை மக்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். அதாவது நான் இதை வந்து என்னோட கன்சல்டேஷன் வந்தவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், சார் இந்த மாதிரி குழந்தைங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீடே மாத்திக்கிட்டு இருக்கோம், எட்டு வீடு மாத்திட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த குழந்தை வந்து கத்துறாங்க, இந்த குழந்தை எங்களால சமாளிக்க முடியல, வீடு வீடா மாத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப பிரச்சனை அப்படின்னா மட்டும்தான் அவங்களை நான் காது கொடுத்தே கேட்பேன்.
ம். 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 ம்.
சரி இந்த பிரச்சனை நான் உங்களுக்கு தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து இதுல நிறைய ரிசல்ட் நடந்த உடனேயும் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் நல்லாவே இருக்காங்க இன்னைக்கு.
ம். ஓஹோ!
ஆஹ் குணமாயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ம்.
அவங்க முந்தைய நிலைக்கு இந்த நிலைமை இருக்கு.
ம். ம். ம்.
எனக்கு இந்த முயற்சியே போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பிரதமை வழிபாடு அவர்களுக்கானது.
ம். ம்.
ரெண்டாவது, நீங்க படிக்கணும், உங்களுக்கு ஒரு ஞாபக சக்தி வரணும் அப்படின்னா நீங்க வந்து அடிப்பிரதட்சணை பண்ணணும்.
ம். ம்.
அடிப்பிரதட்சணைக்கு என்ன சக்தி இருக்குன்னா, நீங்க வேணா நடந்து பாருங்க. உங்க வீட்டுல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல நீங்க அடிப்பிரதட்சணை கண்ணை மூடிட்டு நடங்க.
ம். ம்.
மூ ரெண்டாவது ஸ்டெப் வைக்கும் போது கீழே விழுந்துருவீங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, இது வரைக்கும் கண்ணை மூடி நட நடந்து பழக்கப்படாத உங்களுடைய மூளை அதை செஞ்ச உடனே கீழே விழுகும்.
ம். ம்.
பட் இதை ப்ராக்டிஸ் பண்றப்ப உங்களுக்கு இங்க ஒரு கால் வச்சு, அதாவது இந்த கால் எங்க முடியுதோ அந்த கால்கிட்ட இங்க இது ஆரம்பமாகும்.
ம். ம்.
இப்படி நீங்க நடக்கும்போது உங்களுடைய பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
ஒருத்தவங்களுக்கு ஆட்டிசம் குறைபாடு இருக்கான்னு செக் பண்றதுக்கு சோதனை முறையே இதுதான்.
ம். ஓஹோ!
அதே மாதிரி நீங்க இப்ப மதுபானம் யாராவது அருந்தி இருக்காங்களா அப்படின்னா அவங்கள நீங்க அடிப்பிரதட்சணை பண்ண வச்சு அவங்களால பண்ணவே முடியாது.
ம். ம்.
கண்ணை திறந்துட்டு பண்ண முடியும். மதுபானம் அடிச்சாங்க, கண்ணை மூடிட்டு ஒரு செகண்ட் கூட ஒரு அடி கூட வைக்க முடியாது, உடனே தடுமாறி கீழே விழுந்துருவாங்க.
ம். ம்ஹ்ம். ஓகே.
ம்.
இந்த அடிப்பிரதட்சண முறையை குழந்தைகள் படிக்கிறவர்கள் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம். ம்.
ரெண்டாவது, நம்மளுடைய கோவில் வருவதற்கு எல்லாருக்கும், அதுவும் நேரில் வருகிற எல்லாருக்கும் தான் கேளக்கியர் சித்தருடைய ரெண்டாவது மந்திரம் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓஹோ!
இந்த ரெண்டாவது மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம். ம்.
எங்கிட்டயே நீங்க இந்த முதல் மந்திரம் சக்தி மிகுந்ததா ரெண்டாவது மந்திரம் சக்தி மிகுந்ததான்னு கேட்டா ரெண்டாவது மந்திரம் தான் சக்தி மிகுந்தது.
ம். நீங்க மொத மந்திரத்தின் மூலமாவே நெறைய மாற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப ரெண்டாவது மந்திரத்தின் மூலமா என்ன மாரியான விஷயங்கள் நடக்குது சார்?
என்னுடைய இந்த அசுர வளர்ச்சிக்கும் ரெண்டாவது மந்திரம் தான் காரணம்.